நீங்கள் தாயாக இருங்கள், மகளாக இருங்கள், சகோதரியாக இருங்கள், அனைத்துக்கும் மேலே நீங்கள் நீங்களாக இருங்கள். நான் ஒரு மனுஷி, நான் ஒரு தனி மனுஷி, நான் உன்னை போல் சக உயிரி என்று உணரக்கூடிய ஒரு நிலைக்கு பெண் வந்தால் ஒழிய நீங்கள் இவற்றிலெல்லாம் பெரிய மாறுபாட்டை காண முடியாது.
முடியாது.
இந்த உணர்வு அவர்களுக்கு வர வேண்டும் என்றால் நான் மிக முக்கியமாக சொல்வது ஒன்று, கல்வி.
ம்.
கல்வியை பெறுவதன் மூலம்தான் அவர்களுக்கு அறிவு விரிவாகும். கல்வியை பெறுவதன் மூலம்தான் அவர்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும். கல்வியை பெறுவதன் மூலமாகத்தான் தற்சார்பு தன்மையோடு அவர்கள் வாழ முடியும். பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலையிலிருந்து எப்பொழுது பெண் விடுபடுகிறாளோ அப்பொழுதுதான் பெண்ணுக்கான சுதந்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக கண் விழிக்கும்.